சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு. அம்மா இருந்திருந்தாங்கன்னா வாழை இலை போட்டு ரெண்டு பொரியல், சாதம், சாம்பார், ரசம், வடை, பாயாசம் சொல்லிட்டு ரொம்ப அமக்கலமாக இந்த தமிழ் புத்தாண்டை கொண்டாடி இருப்பாங்க. ஏன்னா எனக்கு வாழை இலையில சாப்பிட்ணுன்னா ரொம்பவே பிடிக்கும். அது அம்மா விரும்பி செய்வாங்க. இருபது வருஷம் மேலே ஆயிடுச்சு அம்மா இறந்து. இப்பயும் ஒரு ஒரு பண்டிகை அன்றைக்கும் அம்மாவை நினைக்காம இருந்ததுல இதயத்துக்கு ஓரமாக ஒரு கண்ணீர் துளி வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதாவது எனக்கு வந்து இந்த இலை போட்டு படைக்கிற பழக்கம், சாமி கும்பிட்றது அப்படிங்கிறது கிடையாது. சாமியை வந்து கும்பிடுவேன், விளக்கேற்றுவேன், ஒரு சின்னசாக வடை பாயசம் மாத்திரம் வச்சு செஞ்சு முடிப்பேனே தவிர்த்து இலை போட்டு சாதம் படைக்கிறதுலாம் கிடையாது. ஆனால் அக்கா அண்ணா அந்த குறையை நிறைவேற்றிடுவாங்க. ஏ வா, கண்டிப்பாக உனக்கு இலை போட்டு சாப்பிட்னா ரொம்ப பிடிக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவும் அக்காவும் போட்டி போட்டுட்டு ரெண்டு பேர் வீடும் பக்கத்து பக்கத்தில் கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. தீபாவளி பொங்கல்னால் அங்கே போயிட்டு ஃபுல்லாக ஃபுல் கட்டு வாழை இலை போட்டு சாப்பிட்டு தாங்க வருவேன். இந்த தமிழ் புத்தாண்டு பாருங்கள், காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சுட்டு அதாவது பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருந்த அரிசி, சர்க்கரை, உப்பு எல்லாத்தையும் வச்சாச்சு. எதோ எனக்கு தெரிஞ்ச அளவில் வடை பாயசம், ஷேப்லெஸ் வடை, அதுதான் அந்த பேர். வடையும் பாயசமும் செஞ்சு வச்சுட்டு மாங்காய், வேப்பிலை, வெல்லம் ஒரு தட்டில் வச்சுட்டேன். அந்த வெல்லம் உருகி உருகி அந்த மாங்காவோட சேர்ந்து அந்த டேஸ்ட்டே வேறையாக இருக்குங்க. அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, இது மூணும் புத்தாண்டு அன்னைக்கு கலக்கணும் அப்படின்வாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் புதுசாக கலசத்தை வச்சேன். கலசம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வைக்கிறோம், அதனால இந்த தடவை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு மனசார ஒரு தீபாராதனை காட்டி முடிச்சாச்சு.
சித்திரை திருநாளாம் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.